50 ஆண்டுகளுக்கு பின் நாங்களாக ஒன்று சேருவோம் என்று நினைத்து ஒரே கூட்டமாக இருக்குது. தேர் திருவிழா பானக்கம் கொடுக்குறோம், ஒரே கூட்டமாக இருக்குது. அதனால் வந்து இப்போ பேசுகிற ஆடியோ கூட கேட்காத அளவுக்கு எங்களுடைய சேவை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சேவையை வந்து நினச்சி பார்க்க முடியல. 50 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் செய்வோமான்னு எங்களால் நினச்சி பார்க்க முடியல. ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு அன்பு கூடு என்ற ஒரு அமைப்பை ஆரம்பி எடுத்து அதிலிருந்து சேவை செய்ய வேண்டும் என்று ஒரே நோக்கத்துடன் அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி படித்த மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் அன்பு கூடு என்ற அமைப்பை ஏற்படுத்தி அதிலே அன்னமிடும் நிகழ்ச்சி என்று ஒரு ஏழை எளியவர்களுக்கு உணவுகளை வழங்க வேண்டும் என்று தினந்தோறும் 330 நாட்களாக உணவுகளை தினந்தோறும் சுமார் ஒரு 50 நபர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இருப்பிடம் தேடி வழங்கி கொண்டிருக்கின்றோம். இருப்பிடம் தேடி என்றால் ஒரு இடத்தில் சமைத்தை வைத்து ஒவ்வொரு பொட்டலம் வரிசையாக கொடுத்தால் அவர்கள் பிடித்தவர்கள் சாப்பிடுவார்கள், பிடிக்காதவர்கள் வீசிவிட்டு செல்வார்கள். அது இல்லாமல் அறந்தாங்கியிலே ஏழை எளியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், தன்னுடைய தாய் தந்தை பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், பார்வை குறைபாடு உள்ளவர்கள், முடங்கப்பட்டவர்களை வீட்டிலே சென்று அவர்களை கண்டறிந்து சுமார் 10 கிலோமீட்டர் சுற்றளவிலே தினந்தோறும் உணவுகளை ஒரு சாதம், 2 கூட்டு, சாம்பார், ரசம், மோர் என்று அனைத்தும் முழுமையாக ஒரு சாப்பாடை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதேபோல் ஒவ்வொரு வருடமும் நாங்களாக முடிவு பண்ணி ரம்ஜான், தீபாவளி, பொங்கல் என்று அவ்வளவு பேருக்கும் புத்தாடைகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த வருடம் அறந்தாங்கி அருள்மிகு ஸ்ரீ வீரமகாளியம்மனுடைய ஆடி திருவிழாவை முன்னிட்டு எல்லோருக்கும் சர்பத்தும் மோரும் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு சுமார் ஒரு 1000 நபர்களுக்கு குளிர்பானங்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். நினைத்து பார்க்க முடியவில்லை இவ்வளவு மக்கள் வந்து குளிர்பானம் அருந்துவார் என்று. வருடந்தோறும் இதோடு கூட செய்வதற்கு முயற்சிகளை செய்வோம். நிச்சயமாக அன்புக்கூடு என்ற அமைப்பு ஓர் எடுத்துக்காட்டாக அறந்தாங்கியில் இருக்கும் என்பதற்கு இதுவெல்லாம் முன் உதாரணம். அறந்தாங்கியிலே ஏழை எளியவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் ஆரம்பித்த முன்னாள் மாணவர்களுடைய அன்புக்கூடு என்ற அமைப்பு இன்றைய தினம் ஆடி திருவிழாவை முன்னிட்டு சர்பத் மோர் ஒரு 1000 நபர்களுக்கு வழங்கி எல்லோரும் சுவையாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இதை தொடர்ச்சியாக எங்களுடைய சேவை மிகவும் சிறப்பாக அமையும் என்பதை இதன் வாயிலாக உங்களுக்கு அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.